உங்களோட முகம் எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு க்ரீமை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே வரும்போது அவ்வளோ நம்ப முடியாத அளவுக்கு பிரைட்டாக மாறும். ஸோ இந்த க்ரீம் வந்து ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் நல்லா வந்து க்ளோவாக நல்லா கண்ணாடி போல் பளபளன்னு இருக்கும். இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசி எடுத்துக்கலாங்க. பச்சை அரிசியாக இருந்தால் இன்னுமே நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். இல்லை நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த அரிசி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு நா மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க, அதுவே போதும். இதை தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா வந்து பார்க்கலாம் அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு வந்து இது கூடவே வந்து இன்னொரு பவுலில் பாதாம் பிசின் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இருக்கும் பாதாம் பிசின். இந்த பாதாம் பிசின்னா ஒரு மூணு நாலு இருக்கிறது குட்டி குட்டியாக இருக்குங்க. அதை வந்து ஒரு மூணு நாலு எடுத்து அதையுமே தண்ணியில் ஊற போட்டு வச்சுருங்க. இது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிடுங்க. அந்த தண்ணி ஃபுல்லாகவே ஜெல்லி மாதிரி மாறி வந்துடும் ஊறினதுக்கப்புறமா. இது வந்து இதுவுமே வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. அரிசி, பாதாம் பிசின் இது ரெண்டுமே வந்து நல்லா வந்து ஊற வச்சுருங்க ரெண்டு மணி நேரத்துக்கு. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம் அரிசியை. இந்த அரிசி வந்து இன்னுமே கொஞ்சமாக எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா குக் பண்ணிக்கலாங்க. அடுப்பில் வச்சு சாப்பாடெலாம் வைக்க வெப்ப வைப்போம்ல, அந்த மாதிரி நல்லா குக் பண்ணிக்கலாம். ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. முக்கால்வாசி அளவுக்கு இந்த சாப்பாடை வந்து வெந்தால் போதும். ரொம்ப வந்து சாப்பிட்ற அளவுக்கு வெந்து வரணும்னு இல்லைங்க, ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்துச்சுனாவே போதும். இப்போ பாரு நல்லா கொதிச்சுட்ருக்கு. நல்லா கொதிச்சுட்டு ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இப்பயே நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை அடுப்பை ஆஃப் பண்ணி இது நல்லா ஆற வச்சிடலாங்க. ரொம்ப சூடாக இருக்கும் போது நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க முடியாது. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த சாதம் வந்து நல்லாவே ஆறிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ரொம்பலாம் வேகலை, ஒரு முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் வெந்திருக்குங்க. இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாங்க. இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்சுருக்க பாதாம் பிசின் இருக்கு இல்லையா, அதையுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து நல்லா ஒரு ஜெல்லி மாதிரி ஆயிருக்கும். இது இன்னுமே வந்து ஊற வச்சிங்கன்னா ஃபுல்லாகவே ஜெல்லியாக மாறிடும். நான் வந்து ஒரு மணி நேரத்துலேயே எடுத்ததுனால கொஞ்சம் ஜெல்லியாக ஃபார்ம் ஆகாமல் இருக்குது. இது வந்து ஃபுல்லாகவே ஜெல்லியாக மாறினதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி ஆறலை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதை அப்படியே மிக்சியில் போட்டுக்கலாம்.
அந்த ஜெல்லியோட நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு இந்த பாதாம் பிசின் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்குங்க. சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல ஒரு நம்ம நம்மளுக்கு ஸ்கின்னை நல்லா பெனிஃபிட் கொடுக்கும். இந்த கரும்புள்ளி இருந்தாலுமே சரி பண்ணி கொடுக்கும். பிம்பிள்ஸ் வந்துட்டு போனால் தழும்புகள்லாம் இருக்கும் இல்லையா, அதையுமே சரி பண்ணி கொடுக்குங்க. நம்ம பிம்பிள்ஸ் வராமலுமே பார்த்துக்குவோம். ஏன்னா வந்து நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்தால் மட்டும்தான் வந்து பிம்பிள்ஸ் வரும். ஸோ இது வந்து கூல் பண்ணுறதுக்கு இந்த பாதாம் பிசினை நல்லா வந்து கூலிங் ஏஜென்ட்டாக ஒர்க் பண்ணி கொடுக்கும். இது நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சு பார்த்தீங்கன்னா பத்துலலாம் தண்ணி கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து அப்படியே வந்து யூஸ் பண்ணோம்னா திரி திரியாக இருக்கும், ஒரு க்ரீம் மாதிரியே கிடைக்காது. ஸோ அதனால் வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. அந்த இந்த மாதிரி வந்து வடிகட்டு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஃபில்ட்ரு ஆகி ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும். ரொம்பவே வந்து ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்குங்க. நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஃபில் இதை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா நல்லா ஃபில்ட்ரு ஆகி வந்துருங்க. அந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசியும் அந்த பாதாம் பிசுனும் ரெண்டும் சேர்ந்து நம்ம ஸ்கின்ல யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாக கொரியன் ஸ்கின் மாதிரி நல்லா ஒரு கிளாஸி லுக் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம ஸ்கின்னை பிரைட்டாக பண்ணுறதுக்கு இந்த அரிசி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொரியன் ஸ்கின்ல பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஒரு முக்கியமான பங்காக இருக்கும். அவங்க எல்லா ஸ்கின் கேர்லேயுமே அரிசி ரொம்பவே யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அரிசியை வச்சு நம்ம வந்து நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரைட்னஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இது கூடவே வந்து உருளைக்கிழங்குமே ஆட் பண்ணிக்கலாங்க. உருளைக்கிழங்கு இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு மட்டுமே போதும், நல்லாவே வந்து பிரைட் பண்ணி கொடுக்கும் நம்ம ஸ்கின்னை. இப்போ நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறமா ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும். நீங்கள் தொட்டு பார்க்கும்போது ஒரு ரொம்ப நைஸாக க்ரீம் மாதிரி இருக்குங்க. இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக வந்து நம்ம அந்த விட்டமின் இ கேப்சூல் இருக்கு இல்லையா, அந்த அது வந்து எல்லா மெடிக்கல் ஷாப்லையுமே கிடைக்கும். நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நம்ம ஸ்கின்னை நல்லா ஒரு க்ளோ கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இந்த விட்டமின் இ கேப்சூலை இது கூட ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆயிலை மட்டும் எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து க்ளோ பண்ணி கொடுக்குங்க. நல்லா பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வெளியில் ரொம்ப நாள் வச்சுன்னா கெட்டு போயிடும். ரெண்டு நாள் வரைக்கும் வெளியில் இருக்கலாங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரத்துக்கு மேலே நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த க்ரீமை உங்கள் ஃபேஸு நெக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போயிடுங்க. தூங்கிட்டு காலையில் வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் நைட்டு ஃபுல்லாக உங்கள் ஸ்கின்னில் இருக்கனால கொஞ்சமாக லைட்டாக இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதில் வந்து நம்ம விட்டமின் இ ஆயில் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து இழுத்து பிடிக்க ஒரு லைட்டாக தான் இழுத்து பிடிக்கும், ரொம்ப இழுத்து பிடிக்காமலாம் இருக்காதுங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின் அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். நீங்களே நம்ப மாட்டீங்க, அந்தளவுக்கு பிரைட்டாக இருக்கும். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்லா க்ளோ கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம்.